ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது ஸ்லோகம். கொஞ்சம் பெரிய ஸ்லோகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிஷ்பிர நிஷ்பிரத்யூகம் உபாசிஷீமஹி முகுஹு நிஸ்சேஷ தோஷசிதோ நித்யம் ரங்கதுரந்தரஸ்ய நிகமஸ்தோமார்ச்சிதே பாதுகே தத்தே தத்தே மூர்தபி ஆதிபத்மஜனிதா தத்தாத்ருசி சந்ததிஹ யத் சஞ்சார பவித்ரி பவித்ரித பவித்ரித க்ஷிதி ரஜஹ பங்க்திம் சதுஹு பஞ்சஷைஹ நிஷ்பிரயு நிஷ்பிரத்யூகம் நிஷ்பிரத்யூகம் உபாசிஷீமஹி முகு நிச்சேஷதோஷச்சிதோ நித்யம் ரகுதுரந்தரஸ்ய நிகம ஸ்தோமார்ச்சிதே பாதுகே தத்தே மர் மூர்திபி தத்தே மூர்தபி ஆதிபத்மஜனிதா தத்தாஸ்ரு தத்தாத்ருசி சந்ததிஹ யத் சஞ்சார பவித்ரித க்ஷிதி ரஜஹ பங்க்திம் சதுஹு பஞ்சஷைஹ. பாருங்க அர்த்தம் எப்படி இருக்கு. நிசேஷ தோஷ சிதோ, எல்லா பாவங்களையும், நிசேஷனா ஒன்று விடாமன்னு அர்த்தம், எல்லா பாவ தோஷங்களையும் போக்குகிறது. சிதோன்னா சிதைக்கிறதுன்னு அர்த்தம், இங்கே போக்குறதுன்னு வச்சுக்கலாம் நம்ம. போக்குவதும் நிகம ஸ்தோமார்ச்சிதே வேதங்களினால் துதிக்கப்படுவதுமான ரங்கதுரந்தரஸ்ய ஸ்ரீரங்கராஜனுடைய பாதுகே பாதுகையே. நித்தியம் தினமும் தேவரீரை, நித்தியம் தேவரீரை நம்ம சேர்த்துக்கிறோம். முகுகு மீண்டும் மீண்டும், நிஷ்பிரத்யூகம் ஒரு குறையும் இன்றி, உபாசீஷீமகி உபாசிக்கும்படி அருள வேண்டும். உபாசிசீமகினா நாங்கள் உபாசிக்க வேண்டும் தான் இருக்குது, நம்ம அருள வேண்டும் சேர்த்துக்கிறோம். உபாசிக்கும்படி அருள வேண்டும். யத் எந்த பாதுகை, சம் சஞ்சார ரஜகா இங்கும் அங்கும் சஞ்சரிக்கும் பொழுது எழுகின்ற தூசி அல்லது அடிப்பொடி, க்ஷிதி இந்த பூமியை பவித்ரித பரிசுத்தம் செய்கிறதோ அது ஆதி பத்ம ஜனிதா தத்தாத்ரிசி சந்ததி. பத்மஜனிதான்னா பத்மத்தில் உதிக்கிற, ஆதின்னா பெருமானது, பெருமானது நாபிக்கமலத்தில் உதித்த வம்ச வழியினரான சந்ததி வம்ச வழியினரான சதுகு பஞ்சசைஹி பங்கி நான்கு ஐந்து ஆறு கூட சேர்த்துக்கலாம் என்கிற கிரமத்தில். வேற ஒன்றும் இல்லை, பிரம்மா சிவன் ஆறுங்கிற போது முருகன் என்கிற இந்த கிரமத்தில் மூர்த்தபிகி சிரசுகளால் தத்தே தாங்கப்பட்டது, தரிக்கப்பட்டது. அவளோட தலையில் இருக்க அதனோட தூசி, புரிஞ்சுக்கணும், எழுகின்ற தூசி இருக்கேன். எத்து சஞ்சார ரஜகா அப்படின்னு போட்டிருக்கான். சஞ்சரிக்கும் பொழுது எழுகின்ற தூசி அது இந்த உலகத்தை பரிசுத்தம் செய்கிறது, அது ஒரு காரியம். அப்புறம் இந்த ஆதி பத்மஜனிதா தத்தாஸ்ருதி சந்ததி, அந்த சந்ததியில் முதல்ல பிரம்மா இருக்கார் நான்கு முகன், சிவன் இருக்கார் அஞ்சு முகன், அதுக்கப்புறம் ஆறாவது முகன் அரு முருகன் இருக்கார். இந்த மாதிரி ஒரு கிரமத்தில் எல்லாருடைய தலையினாலும் தரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அந்த தூசியை பற்றி பேசுகிறார். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நிஷ்பிரத்யூகம் உபாசீஷி மகி முகு நிஸ்சேஷ தோஷச்சிதோ நித்யம் ரங்கதுரந்தரஸ்ய நிகமஸ்தோமார்ச்சிதே பாதுகே தத்தே மூர்தபிஹி ஆதிபத்மஜனிதா தத்தாஸ்ரு தத்தாத்ருசி சந்ததி யத் சஞ்சார பவித்ரித க்ஷிதி ரஜः பங்க்திம் சதுஹு பஞ்சஷைஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.